வணக்கம். மோடி பயந்திருக்கிறார் அந்த ஒற்றை மனிதரை பார்த்து. அமித்ஷா பயந்திருக்கிறார் அந்த ஒற்றை மனிதரை பார்த்து. RSS பயந்திருக்கிறது அந்த ஒற்றை மனிதரை பார்த்து. ஆமாம், அமித்ஷாவினுடைய காவல்துறை இந்திய அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு மகத்தான போராட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருந்த ராகுல் காந்தி என்று சொல்லக்கூடிய மகத்தான தலைவரை அமித்ஷாவின் காவல்துறையை வைத்து இன்றைக்கு கைது செய்திருக்கிறார்கள். டெல்லி ஒரு போர்க்களமாக மாறியிருக்கிறது. இந்த போராட்டத்தினுடைய தொடர்ச்சி இந்தியா முழுவதும் வியாபித்துக் கொண்டிருக்கிறது. இந்தியா முழுமைக்கும் மோடியும் தேர்தல் ஆணையமும் RSSும் சேர்ந்து செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய மோசடிக்கு எதிராக பெரும் போராட்ட களமாக மாறிக்கொண்டிருக்கிறது. டெல்லியில் நடைபெற்ற அந்த காட்சியின் ஒரு சில பகுதிகளை இப்போது நீங்கள் பாருங்கள்.
वो एक्चुअली बात नहीं कर सकते हैं। रियलिटी ये है, क्योंकि सच्चाई देश के सामने है। और ये जो लड़ाई है ये राजनीतिक नहीं है, ये कॉन्स्टिट्यूशन की लड़ाई है, कॉन्स्टिट्यूशन को बचाने की लड़ाई है, वन मैन वन वोट की लड़ाई है। इसीलिए हमें साफ प्योर वोटर लिस्ट चाहिए।
ராகுல் காந்தி தெளிவாக சொல்கிறார், அவர்களால் எங்களிடம் பேச முடியாது, உண்மை எது என்று நாட்டு மக்களுக்கு முன்னால் இருக்கிறது. இந்த போராட்டம் அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவதற்கானது. ஒருவருக்கு ஒரு வாக்கு என்கிற அடிப்படைக்காக போராடுகிறோம். எங்களுக்கு தேவை சுத்தமான தூய்மையான வாக்காளர் பட்டியல். இது அவர் கைது செய்து கொண்டு போகப்படும் போது அவர் செய்தியாளர்களுக்கு சொன்ன செய்தி. இதை இந்திய மக்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். எங்களுக்கும் இதுதான் தேவை மோடி, எங்களுக்கும் இதுதான் தேவை RSS, எங்களுக்கு இதுதான் தேவை அமித்ஷாவே, சங்க பரிவாரங்களே என்று இந்திய மக்களும் அந்த சொற்களை அவர்களாக்கி கொண்டக்கூடிய ஒரு மிக முக்கியமான காட்சியை இன்றைக்கு டெல்லியில் நாம் பார்த்திருக்கிறோம். கூடுதலான ஒரு செய்தியை சொல்றேன் நான். அதாவது சுதந்திர இந்தியாவுடைய வரலாற்றில் தேர்தல் ஆணையம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பிற்கு எதிராக இந்தியாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சிகள் அனைத்தும் இணைந்து இவர்கள் மோசடி செய்கிறார்கள், இவர்கள் மிகப்பெரிய திருட்டுத்தனத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதற்காக ஒரு பெரும் போராட்டத்தை நடத்துவது என்பது இந்தியாவில் முதல் முறை. ஏன்?
தேர்தல் அப்படின்னா ஜனநாயகத்தினுடைய அடித்தளம். யார் எங்களை ஆட்சி செய்ய வேண்டும், யார் எங்களை ஆட்சி செய்யக்கூடாது என்பதற்கான அதிகாரம் மக்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான சம்பவம் தான் தேர்தல். அந்த ஒற்றை வாக்குரிமை அதை இல்லாமலாக்கி இந்தியாவை மோடியினுடைய RSS அமித்ஷாவினுடைய கனவான ஒரு ஹிந்துத்துவ RSS ஆரிய பார்ப்பனிய ராஷ்டிரமாக மாற்றுவதற்காக தேர்தல் ஆணையத்தை வைத்து ஒரு மிகப்பெரிய மோசடியை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை ராகுல் காந்தி இன்றைய தினம் அம்பலப்படுத்தி இருக்கிறார். பொறுக்க முடியாதவர்கள் கைது செய்கிறார்கள். தேர்தல் ஆணையத்திடம் அனுமதி கேட்கிறார்கள். நாங்கள் இந்த மாதிரி நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க, எங்களுக்கு உங்களை சந்திக்க வேண்டியிருக்குது. நான் மட்டுமல்ல, என்னோடு ஏறத்தாழ 300க்கும் அதிகமான மக்கள் பிரதிநிதிகள் வருகிறார்கள், எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுங்க அப்படின்னு மறுக்கிறது பயந்து போன தேர்தல் ஆணையம். எப்படி பயப்படாமல் இருப்பார்கள்? முழுக்க முழுக்க மோசடிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை ராகுல் காந்தி ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். எப்படி பார்ப்பது இனி இவர்களை எப்படி பார்ப்பார்கள்? நேற்றுக்கு உங்களுக்கு தெரியும், ஆகஸ்ட் 9ஆம் தேதி மிக முக்கியமான ஒரு செய்தியை நம்முடைய மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திட்ட சொல்லியிருந்தது. என்ன? நீ பீகார்ல 65 லட்சம் வாக்காளர்களுடைய பெயர்களை நீக்கம் செஞ்சிருக்க, சரி, அதனுடைய பட்டியல் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லியிருந்தது. ஆனால் இந்த தேர்தல் ஆணையம் இன்றைக்கு என்ன சொல்லியிருக்கிறது தெரியுமா? உச்ச நீதிமன்றத்தில் பீகார் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்ட 65 லட்சம் பெயர்களை அவர்கள் நீக்கப்பட்டதற்கான காரணத்தை நாங்கள் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்திலேயே சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் உங்ககிட்ட கொடுக்க முடியாது, அதெல்லாம் கொடுக்கணுங்கிற எந்த தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி இருக்கிறது பாருங்கள். இன்றைக்கு பீகார்ல இருந்து ஒரு செய்தி வந்திருக்கிறது. 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லவா, ஒரு புதிய வாக்காளருடைய பெயரை சேர்த்திருக்கிறார்கள் தேர்தல் ஆணையம். அவருடைய பெயர் என்ன தெரியுமா? மினிதா தேவி. முதன் முதலாக வாக்களிக்க போகிறாராம். முதல் முறை வாக்களிக்க போகிறவர். அவருக்கு வயது என்ன தெரியுமா? ஜஸ்ட் 124 வருடங்கள். 124 வயதாகக்கூடிய மினிதா தேவி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியினுடைய பெயரை புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய முதல் முறையாக வாக்களிக்க போகக்கூடியவருடைய பட்டியலில் அந்த பெண்ணை சேர்த்திருக்கிறார்கள் இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம். எவ்வளவு பெரிய மோசடி நடந்து கொண்டிருக்கிறது பாருங்கள். இவர்களுடைய திட்டம் என்ன? அதனால தான் நீங்க இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா கூட்டணி இதற்கு முன்னர் இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த இந்தியா கூட்டணியுடைய எல்லா கட்சியினுடைய பிரதிநிதிகளும் சேர்ந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்களா அப்படின்னா இல்லை. ஆனால் முதல் முறையாக டெல்லியில் எல்லோரும் இணைந்து மோடிக்கு எதிராக, தேர்தல் ஆணையத்தின் மோசடிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய கண்கொள்ளா காட்சி இல்லையா? நான் என்ன சொல்றேன், ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும், இந்தியாவினுடைய அரசமைப்பு காக்கப்பட வேண்டும். இது இந்திய அரசமைப்புக்கு RSS all, மோடியால், சங்க பரிவாரங்களால் மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டே இந்த போராட்டத்தில் ஈடுபட்டக்கூடிய காட்சியை பார்க்கும். போராட்டத்தில் மிக பெரிய அளவில் ஒரு அழுத்தம் திருத்தமாக, கோபமாக, மிக சத்தமாக ஒலிக்கப்பட்ட குரல் என்ன தெரியுமா? மோடி சோர் ஹே, மோடி சோர்ஹே என்கிற வார்த்தை மிகப்பெரிய அளவில் வட இந்தியாவின், குறிப்பாக டெல்லியை சுற்றிலும் முழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு செய்தியை மட்டும் ரொம்ப தெளிவாக சொல்கிறார்கள். என்ன தெரியுமா? பிரதமர் மோடி ஆட்சியில் நீடிப்பதற்கான உரிமையை அவர் எப்போதோ இழந்து விட்டார். சரத்பவார் சொல்றார், மல்லிகார்ஜுன கார்கே சொல்றார், தேஜஸ்வி யாதவ் சொல்றார், அகிலேஷ் யாதவ் சொல்றார், தாக்கரேவினுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமானவர்கள், கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாரும் ஒட்டுமித்த எல்லாரும் சேர்ந்து சொல்கிறார்கள், மோடி பதவி விலக வேண்டும், அவர் நீடிப்பதற்கான எந்த உரிமையும் அவருக்கு கிடையாது. அவர் வெற்றி பெற்றது எல்லாமே தேர்தல் மோசடியின் மூலமாக. குறிப்பாக சமீப காலங்களில் பாஜக வெற்றி பெற்றது எல்லாமே மிகப்பெரிய தேர்தல் மோசடிகளின் மூலமாக அப்படிங்கிறது அம்பலமாகி இருக்கிறது. ராஜினாமா செய்யணும்னு சொல்றாங்க. ஆனால் ஒன்றை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், மக்கள் போராட்டங்களின் முன் இவர்கள் மண்டியிடுவார்கள். நான் ஏற்கனவே சொன்னதான், பங்களாதேஷில் தேர்தல் ஆணையம் செய்த தில்லுமுல்லுகள், அங்கிருக்கக்கூடிய அரசு அதிகார வர்க்கத்திற்காக செய்த தில்லுமுல்லுகளுக்காக சிறைக்கு அழைத்து செல்லக்கூடிய தேர்தல் ஆணைய அதிகாரியை நாம் பார்த்தோம். அதில் யாரும் மறந்துட மாட்டாங்க. அதனால தான் பிரியங்கா காந்தி தெளிவாக சொல்கிறார், ஆட்சி மாறும், அதிகாரம் மாறும், அப்போது இவ்வளவு பெரிய குற்றங்களை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மக்கள் என்ன தண்டனை கொடுப்பார்கள் என்பதை காலம் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஒட்டுமொத்தமாக நான் சொல்றேன், இன்னைக்கு RSS கூடாரம், பிஜேபி கூடாரம்லாம் ஒட்டுமொத்தமாக ரூம் போட்டு யோசிச்சுட்டு இருப்பானுங்க, இதுல இருந்து நம்மளை எப்படி தப்பிச்சுக்க வைக்கிறது, எந்த நேரத்தில் வேணாலும் வெடிக்கலாம். தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு நபர் இந்த நாட்டின் ஜனநாயகத்தின் நலன் கருதி வந்து வெளிப்படையெல்லாம் சொல்லிட்டாருன்னா முடிஞ்சுது, அவ்வளோதாங்க, எல்லாமே முடிஞ்சுது. கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன், பப்பு என்று ஒரு காலத்தில் கேலி பேசிக் கொண்டிருந்த ஒரு மனிதர் இன்றைக்கு பாஜகவிற்கும் RSSற்கும் யமன் அவர்தான் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அவர் நிச்சயம் வெற்றி பெறுவார். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.